அபிராமி அந்தாதியில ஒரு ஒரு பாட்டிற்கும் ஒவ்வொரு பலன் இருக்கிறது. அபிராமி அந்தாதியை முழுவதாக பாராயணம் செய்ய வேண்டும். அதனுடன் கூட இந்த குறிப்பிட்ட பாடலை அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கை ஜபமும் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று அபிராமி அந்தாதியை முழுசாக சொல்லிவிட்டு அதற்கு பிறகு இந்த பாடல் அதுக்குண்டான எண்ணிக்கையில ஜபம் இதை செய்து வர வேண்டும். செய்து வரும் பொழுது அந்த காரியம் சர்வ நிச்சயமாக அந்த பாடலினுடைய பலன் என்னவோ அது உங்களுக்கு கிடைக்கும் என்பது கண்கூடு கலியுகத்திலே சாட்சியாக நிற்கிறது. சொல்லினுக்கெளிதாகவும் நின்றிடாள் சொல்லை வேறிடம் செல்ல வழிவிடாள் அல்லினுக்குட் பெருஞ்சுடர் காண்பவர் அன்னை சக்தியின் மேனி நலம் கண்டோர். கல்லினுக்குள் அறிவொளி தோன்றுங்கால் காலவெள்ளத்திலே நிலை காணுங்கால் புல்லினிலே வைரப்படை தோன்றுங்கால் பூதலத்தினில் பராசக்தி தோன்றுமே. பராசக்தி தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் எம் சிந்தையுள்ளே. காரமர் மேனிக் கணபதியே நிற்க கட்டுரையே. அனைவருக்கும் வணக்கம். இந்த இறை தேடி என்கின்ற காணொலி யூடியூப் சேனலின் வாயிலாக இணைய வழியிலே உங்கள் அனைவரோடும் இணைவதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த காணொலி தொடரிலே நாம் அருள் தரும் அபிராமி அந்தாதி பதிகங்கள் என்கின்ற தலைப்பில் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான, நம்முடைய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையில் வளம் பயக்கக்கூடிய அபிராமி அந்தாதி பதிகங்களை பார்க்க போகிறோம். இந்த பதிகங்களை எப்படி பயன்படுத்துவது, இதை எப்படி வழிபாடு செய்வது என்கின்ற எளிய முறைமைகளையும் நாம் இந்த தொடரிலே மிக குறிப்பாக பார்க்க போகிறோம். அநேகமாக அபிராமி அந்தாதி எப்படி வந்தது, அபிராம பட்டர் யார் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். இருந்தாலும் ஒரு சிறிய நினைவூட்டல். திருக்கடவூரிலே அமிர்தகடேஸ்வரரோடு கூட அபிராமி அம்மை உரைகிறாள். அங்க அபிராம பட்டர் என்பவர் அந்த கோவிலை சார்ந்த ஒரு அந்தணர் குலத்திலே தோன்றியவர். வழிபரம்பரையாக தேவி வழிபாட்டிலே ஈடுபட்ட குடும்பம். மேலும் அவரும் ஸ்ரீவித்யா உபாசனையிலே சிறிய கிரியைகளை எல்லாம் தாண்டி யோக நிலையிலே மிகவும் ஆழமாக சென்று தனக்குள்ளேயே எப்பொழுதும் அபிராமி தேவியை தரிசித்து கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய புண்ணியராக வாழ்ந்தார். அவருக்கு அபிராமி தேவியை தனக்குள்ளே எப்பொழுதுமே பார்த்து கொண்டிருந்த காரணத்தினால இந்த உலக பிரஜையெல்லாம் ரொம்ப கிடையாது. ஒரு 10% தான் இந்த உலகத்தில் என்ன நடக்கிறது என்பதே அவருக்கு ஒரு விளங்கும். அந்த நிலையிலே அவர் இருந்து கொண்டிருந்தார். இது அந்த ஊர் மக்களுக்கு புரியலை. அதனால் அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், ஒருவேளை இவர் பித்தராக இருப்பாரோ, இல்லை வேறு ஏதோ தவறான தெய்வங்களை வழிபட்டு அதன் மூலமாக இவருக்கு ஏதோ ஆய்ப்போச்சோ இந்த மாதிரி, இல்லை ஏதாவது போதை வஸ்துக்களை அருந்திவிட்டு இந்த மாதிரி இருக்கிறார், இப்படி பலவாறாக அவரை பற்றி பேசி கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் அவர் பெரிதாக மதிக்காமல் தன்னுடைய போக்கில இருந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது தஞ்சாவூரை ஆண்டு கொண்டிருந்த மராத்திய வம்சாவளியில் வந்த சரபோஜி மன்னன், அவன் புஷ்கரத்தை முடித்துவிட்டு திருக்கடவூருக்கு தரிசனத்துக்கு வரான். அப்படி வரும்பொழுது என்ன ஆகிறது என்றால், அந்த இடத்திலே அபிராம பட்டர் கோவிலில் நின்று கொண்டிருக்கிறார் சன்னதியில. ராஜா வந்த உடனே மற்ற எல்லோரும் விலகுகிறார்கள். அங்கே அந்த பரிவாரங்கள் எல்லாம் வருது, ஒரே ஆரவாரமாக இருக்கிறது. ஆனால் அபிராம பட்டர் மட்டும் கண்ணை மூடி நின்றுகிட்டு இருக்காரு சன்னதியில, அசைய கூட இல்லை. அவரை சுற்றி என்ன நடக்கிறது என்பதே அவருக்கு தெரியல. அப்படியே அவர் பாட்டுக்கு நின்றுகிட்டு இருக்கார். இந்த எந்த ஓசைகளும் எந்த சப்தங்களும் அவரை எதுவும் அணுக முடியவில்லை. அவர் தனக்குள்ளே அப்படியே அபிராமியை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார். அப்போ மன்னனாகப்பட்டவன் இதை பார்க்கிறான். சுற்றி இருப்பவர்களும் எதுவும் சொல்லவில்லை. அப்பொழுது தீபாராதனை நடக்கிறது. அந்த சப்தம், மிகப்பெரிய அந்த வாத்தியங்களுடைய சப்தம் கேட்ட உடனே லேசாக கண்ணை திறந்து பார்க்கிறார். எதிரில் பார்த்தா ஒரே ஒரு ஆள் மட்டும் நிற்கிறாரு, அது சரபோஜி மன்னர். இந்த பக்கம் அபிராம பட்டர் நிற்கிறார். நின்ற உடனே இவருக்கு ஏதோ ஒன்று கேட்கணும். அவரை பார்த்த உடனே சும்மா பார்த்துட்டு எதுவும் சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா அந்த ஆக்வர்ட்னஸ், அந்த மொமெண்ட்டை கொஞ்சம் டிசால்வ் பண்ணுறதுக்காக இவர் என்ன பண்ணுறார், என்னவோ இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்குறார். கேட்ட உடனே பௌர்ணமி அப்படின்னு அபிராம பட்டர் பதில் சொல்லி விடுகிறார். பதில் சொன்ன உடனே இவருக்கு ஒன்றும் புரியல ராஜாவுக்கு. ஏன்னா முன்னாடி நாள் தான் அமாவாசை முடிஞ்சிருக்கு, அன்றைக்கு பிரதமை, பௌர்ணமின்னு சொல்கிறாரே, இன்னும் அதுக்கு 14 நாட்கள் இருக்கிறது அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட விசாரிக்கிறார். கேட்ட உடனே சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவர் கொஞ்சம் பித்து மாதிரி இருக்கார், அப்படி தான் இருப்பார் ராஜா, நாங்கள் ஒன்றும் அவருக்கு சொல்கிறது இல்லை, என்னமோ வருவார் போவார் அவ்வளோதான் அப்படின்னு சொன்ன உடனே சரின்ட்டு ராஜாவும் போய்விடுகிறார். அபிராம பட்டரும் வீட்டை நோக்கி வருகிறார். அப்படி வந்து கொண்டு இருக்கும்போது தான் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவு வருவதற்கு துவங்குகிறது, இந்த உலக நினைவு வருவதற்கு துவங்குகிறது. அப்போது யோசிக்கிறார், என்ன சொன்னோம், பௌர்ணமின்னு சொல்லிட்டோமே, அடடா யார்கிட்ட சொன்னோம், ஐயோ சரபோஜி ராஜா கிட்ட சொல்லியிருக்கோமே, ச்சே என்னடா அது, ஊரில் இருக்கிறவங்க ஏற்கனவே நம்மை பார்த்து பைத்தியம் புத்தி சுவாதீனம் இல்லை என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், இப்போ இன்னமும் நம்மளை பார்த்து யாராவது என்னையா பௌர்ணமி வந்துருச்சா அப்படின்னு கிண்டல் பண்ண போகிறாங்களே அப்படிங்கக்கூடிய மன எண்ணத்தோடு வீட்டுக்கு செல்கிறார். ஆனால் வீட்டுக்குள்ளே நுழைந்த உடனே அவருக்கு என்ன தோன்றுகிறது என்றால், நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்று எல்லாவற்றையும் உனக்கே பரம் என்று கொடுத்து விட்டேன் அபிராமி தாய்க்கு நான். இந்த வார்த்தை என்னுடைய வாயிலே வந்ததும் அபிராமியினுடைய சன்னதியில தான் வந்திருக்கிறது. அதனாலே அவள் எனக்குள் எப்பொழுதுமே பூரணாச்சல மங்களையாக இருப்பதனாலே எனக்கு பௌர்ணமியாக தெரிகிறது என்கின்ற எண்ணத்தோடு அவர் இல்லத்திற்கு செல்கிறார். உள்ளே சென்று இந்த எண்ணங்களினாலே அவர் அபிராமி அந்தாதி பாடத் துவங்குகிறார். 100 பாட்டு கட்டளை கலித்துறை என்கின்ற செய்யுள் வடிவத்திலே மந்திர செய்யுள்களாக அமைந்திருக்கக்கூடிய 100 பாட்டு இரவு முழுவதும் அவர் பாடிக்கொண்டே இருக்கிறார். இது நடக்கும் பொழுது காலை வேளையில சரபோஜி ராஜாவுக்கு ஒரு கனவு. கனவிலே அபிராமி தாய் அவள் வந்து தன்னுடைய காதிலே இருக்கக்கூடிய தாடங்கம், அந்த தோட்டை அவிழ்த்து வீசுகிறாள். அந்த தாடங்கம் மிகப்பெரிய மகிமை வாய்ந்தது. அதிலே ஸ்ரீயந்திரம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தாடங்கத்தை நீ அணிந்திருக்கக்கூடிய காரணத்தினாலேயே, உன்னுடைய தாடங்க மகிமையின் காரணத்தினாலேயே ஈசன் நஞ்சுண்டும் இறக்காமல் பிழைத்திருக்கிறான் என்று சௌந்தர்யலகரில் ஆதிசங்கரர் எடுப்பார். அந்த தாடங்கத்தை எடுத்து வீசிய பொழுது அந்த தாடங்கம் வானத்திலே போய் பௌர்ணமி நிலவாக காட்சி தருகிறது. இது கனவு.
ராஜாவிற்கு முழிப்பு வந்து விடுகிறது. கண்ணை திறந்து பார்த்தா காத்தால விடியக்கூடிய நேரத்தில் அங்கே ஒரு பௌர்ணமி நிலவு இருப்பது போலவே ராஜாவின் கண்களுக்கும் தெரிகிறது. இதை பார்த்த உடனே அவனுக்கு, ஆஹா, நேற்று ராத்திரி ஒருத்தர் சொன்னார், இன்னைக்கு கார்த்தால இந்த மாதிரி ஆகிப்போச்சு, அப்பொழுது அவர் மிகப்பெரிய ஒரு ஞானியாக இருக்க வேண்டும், மகானாக இருக்க வேண்டும், அவரை உடனடியாக பார்க்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஆட்களை எல்லாம் அனுப்பிச்சு அவருடைய வீடு என்னன்னு விசாரிச்சுட்டு காலங்கார்த்தால ராஜா கிளம்பி அபிராம பட்டருடைய வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வந்து பார்த்தால் இங்கே இவர் அபிராமி அந்தாதி கிட்டத்தட்ட ஒரு 79-80 பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்டுவிட்டு அப்படியே நிற்கிறார் சரபோஜி ராஜா. நின்றுவிட்டு அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று எல்லோரிடமும் சொல்லிவிட்டு முழுக்க அந்த 100 பாட்டு முடிகிற வரை அங்கே ராஜா நிற்கிறார். நின்று முடிஞ்ச பிறகு அவருடைய காலிலே விழுந்து, நீங்கள் மிகப்பெரிய தவசியாக இருக்கிறீர்கள், மிகப்பெரிய ஞானியாக இருக்கிறீர்கள், அபிராமியுடைய பூரண அருள் பெற்றவராக இருக்கிறீர்கள், உங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்க வேண்டும், என்ன வேண்டும் என்று கேட்கிறார் ராஜா. அதுக்கு அபிராம பட்டர் சொல்றார், எனக்கு உள்ளதையெல்லாம் உனது என்று அன்றே அழித்து விட்டேன் அப்படின்னு நான் அழியாத குணக்குன்றாக இருக்கக்கூடிய அபிராமி கிட்ட கொடுத்துட்டேன்ப்பா, நீ என்ன எனக்கு வந்து கொடுக்க போற அப்படின்னு ஒன்று, இல்லை, ஊருக்கு நல்லது செய்வதற்காகவாவது கோவிலுக்கு ஏதாவது செய்வதற்காகவாவது உங்களுக்கு ஏதாவது நான் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன உடனே, சரி என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்கன்றார். அப்பொழுது 8 வேலி நிலத்தில் உள்ள நெல்லை ஸ்ரோத்ரியமாக செப்பு பட்டயம் எழுதி சரபோஜி ராஜா இந்த சம்பவங்களையும் அதோடு சேர்த்து எழுதி அபிராம பட்டருக்கு கொடுக்கிறார். அவருடைய வழிப்பரம்பரை இப்பொழுதும் திருக்கடவூரில் இருக்கிறார்கள். கடைசியாக நமக்கு தகவல் தெரிந்த வரையில அமிர்த சர்மா, அமிர்த பாரதி என்கின்ற ஒருவர், அவர் வயலின் வித்வானாக இருக்கக்கூடியவர், அவர் அந்த வழிபரம்பரையிலே இருந்தவர். இவரை பற்றி கீவா ஜெகநாதன் நிறைய எழுதியிருக்கிறார். அவர் இப்பொழுது வரையிலே அந்த கிராமத்திலிருந்து வரக்கூடிய, ராஜா கொடுத்த நிபந்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த நிலத்திலிருந்து அந்த நெல்லை வைத்து அன்னதானம், அபிஷேகம் இதெல்லாம் திருக்கடவூர் கோவிலிலே செய்து கொண்டு வருகிறார்கள். இப்போ இந்த அபிராமி அந்தாதியைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த அபிராமி அந்தாதியில நாம் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பாடலை பார்க்க போகிறோம். அந்த பாடலை எப்படி பயன்படுத்துவது என்பதையும் நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது இந்த பாடல்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை ஒரு முன்னோட்டமாக பார்த்து விடலாம். அதாவது அபிராமி அந்தாதியில ஒரு ஒரு பாட்டிற்கும் ஒவ்வொரு பலன் இருக்கிறது. அது வெறும் செய்யுள் கிடையாது, துதிபாடல் கிடையாது, அது மந்திரச் செய்யுள். அதற்குள்ளே பல ரகசியமான பீஜ மந்திரங்களை, பல ரகசியமான ஒலிக்குறிப்புகளை சித்தர்களுடைய வழிபரம்பரைப்படி தமிழ் மந்திரமாக செய்திருக்கிறார் அபிராம பட்டர். அந்த முறையில ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கிறது. அந்த பாடலை எத்தனை முறை சொல்ல வேண்டும், அதற்கு என்னான நைவேத்தியம் என்ன என்பதை பற்றிய குறிப்புகளையும் மரபு வழியாக எழுதி வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு பாட்டும் பார்க்கும் பொழுது பார்ப்போம். ஆனால் பொதுவான விதிமுறைகள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் ஒன்று நிறைவேற வேண்டும். அதற்காக உதாரணம் 13வது பாட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. 13வது பாட்டை 32 வாட்டி சொல்லணும் அப்படின்னு இருக்குன்னா, நீங்கள் அந்த 13வது பாட்டை மட்டும் 32 வாட்டி சொல்லிட்டு வந்தீங்கன்னா 48 நாள் உங்களுக்கு அது நிறைவேறாது. மாறாக அபிராமி அந்தாதியை முழுவதாக பாராயணம் செய்ய வேண்டும். அதனுடன் கூட இந்த குறிப்பிட்ட பாடலை அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கை ஜபமும் செய்ய வேண்டும். அப்படி ஒருவேளை தினமும் அபிராமி அந்தாதி சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட 30 நிமிஷம் ஆகும் முழுமையாக படித்து முடிக்கிறதுக்கு, 30 நிமிஷத்துலேருந்து 35 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். ஆனால் அதற்கு கூட என்னால் நேரம் ஒதுக்க முடியாது என்கின்ற ஒரு கட்டத்திலே கட்டாயத்தில் நீங்கள் இருந்தால் அப்பொழுது வெள்ளிக்கிழமை அன்று அபிராமி அந்தாதியை முழுசாக சொல்லிவிட்டு அதற்கு பிறகு இந்த பாடல் அதுக்குண்டான எண்ணிக்கையிலே ஜபம் இதை செய்து வர வேண்டும். இதை காலையில் என்று எடுத்துக்கொண்டால் காலையில் மட்டுமே 48 நாள், மாலையில் என்று எடுத்துக்கொண்டால் மாலையில் மட்டுமே 48 நாள் செய்து வர வேண்டும். செய்து வரும் பொழுது அந்த காரியம் சர்வ நிச்சயமாக அந்த பாடலினுடைய பலன் என்னவோ அது உங்களுக்கு கிடைக்கும் என்பது கண்கூடு கலியுகத்திலே சாட்சியாக நிற்கிறது. இதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். ஆஸ்தீக அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இன்று இந்த இறை தேடி என்கின்ற யூடியூப் சேனலிலே நாம் அருள் தரும் அபிராமி அந்தாதி பதிகங்கள் என்கின்ற தலைப்பிலே ஒவ்வொரு வகுப்பிலும் ஒரு பாடலை பார்த்து கொண்டு வரப்போகிறோம். இதில் முதல் பாடல் எதற்காக என்றால் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவதற்காக. இது குறிப்பாக கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவதற்கான பாடலா என்று கேட்டால் அப்படியும் இதை பயன்படுத்தலாம். ஆனால் அதற்காக தனியாக ஒரு பாட்டு அபிராம பட்டர் கொடுத்திருக்கிறார். இது பொதுவாக பிரிந்திருக்கக்கூடியவர்கள் ஒன்று சேர, அதாவது ஒரு வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ ஒரு மகன் மகள் அவங்க வேற ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா நல்லா இருக்கும், அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் இருந்தது என்று சொன்னால் அதற்காக இதை பயன்படுத்தலாம். அதுபோல நெடுந்தாள் பிரிந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அவரை பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும், அவர் கூட நாம் சேர்ந்து ஏதோ ஒன்று செய்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் இது மிக பயன்பாடான ஒரு பாடலாக இருக்கும்.